வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அதுக்கு அடுத்ததாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வானம் பூமி. குர்ஆனில் அநேகமான இடங்களில் வானத்தையும் பூமியையும் அல்லாஹ் சேர்த்தே சொல்லுவான். அல்லாஹுல்லதி ஹலக சபா சமாவாத்தின் ஒமினல் அர்தி மித்தலகுன்ன. அல்லாஹு தலா வானங்களை ஏழாக படைத்தான். ஒமினல் அர்தி மித்தலகுன்ன, பூமியையும் அல்லாஹு தாலா மித்தலகுன்ன அவைகளை போன்றே படைத்தான். அப்படின்னா பூமியும் ஏழாகவே அல்லாஹு படைத்திருக்கிறான் அப்படின்னு வருது. இங்கே நமக்கு குர்ஆனில் எல்லா இடத்துலையும் சமாவாத் அப்படின்னு சமாவுக்கு பன்மை சமாவாத். ஆனால் பூமிக்கு மட்டும் பூமிகளை படைத்தான் நம்ம அர்த்தம் வைப்போமே தவிர அரபு அப்படின்னு நம்ம முஃப்ரதாக மாத்திரமே குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கு எல்லா இடங்களையும். அல்லாஹுல்லதி ஹலக சபா சமாவாத்தி ஒமினல் அர்தி மிஸ்லஹுன்ன. அப்போ பூமி ஏழு தான் அப்படின்னு கேட்டால் ஏழு இருக்குது. குர்ஆன் ஆயத்துகள் நிறைய இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் கூட சொன்னாங்க, ஒரு நபர் வந்து உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் ஒரு ஜான் அளவு அவர் அநீதமாக யார்கிட்ட இருந்தார் அபகரித்து கொண்டால் தவ்வக்கஹுல்லாஹ யௌமல் கியாமத்தி மீன் சபை அர்தீன், ஏழு பூமியினுடைய அளவு அல்லாஹு தாலா கியாமத்தில் அவருடைய கழுத்தில் தொங்க போடுவான் அப்படின்னு ஹதீஸ் வருது. அப்போ ஏழு பூமின்னு ரசூல்லா கூட நினைச்சிருந்துருக்காங்க, சொல்லியிருக்காங்க. ஆனால் குர்ஆனில் அநேகமான இடத்துல அல்லாஹு தாலா அறதுங்கிற வார்த்தையை பன்மையாக பயன்படுத்தவில்லை. ஆனால் சமாவாத்துங்கிறத மாத்திரம் அல்லாஹு தாலா பன்மையாக பயன்படுத்துகிறான். அதுக்குரிய காரணம் என்ன சொல்லும்போது ஒரு 2-3 காரணங்கள் சொல்கிறாங்க. ஒன்றாவது காரணம், அல்லாஹ் பூமியை ஒருமையாக சொல்லக்கூடிய காரணம் அன்னல் அரத குர்ரத்துன் வாஹிதா, பூமிங்கிறது ஒரு பெரிய முழு பந்து மாதிரி. அது முன்கசிமத்துன் இலா சபாத்தி அகாலீம், அது 7 பங்குகளாக அது பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஆக மொத்தத்தில் ஒரு பெரிய உருண்டை, அதைத்தான் ஏழாக பங்கு வைக்கப்பட்டிருக்கு. எனவே அந்த உருண்டையை கணக்கு வச்சு அல்லாஹ் ஒருமையாக பயன்படுத்துகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவது காரணம், பூமிங்கிறது வானத்தை கவனித்து ரொம்ப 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 சின்னது. எப்படி ஹுசாத்தின் ஃபி சஹரா, பாலைவனத்தில் உள்ள கல்லை பொடி கல்லை போல வானம்ங்கிறது பாலைவன அளவுக்கு வச்சுக்கிட்டா பூமிங்கிறது அதனுடைய அளவு ஹுசாத் ஒரு சின்ன கல்லை போல, பாலைவனத்தில் கிடக்கக்கூடிய கல்லை போல. எனவே அதை கவனித்து வானம்ங்கிறது மிக பெரியது, அதனால் அல்லாஹ் பன்மையாக சொல்கிறான். பூமிங்கிறது எவ்வளோ பெரிதாக இருந்தாலும் வானத்தை கவனித்து ரொம்ப சிறியது, எனவே அல்லாஹு தாலா அதை முஃபரதாக ஒருமையாக சொல்கிறான்னு ரெண்டாவது காரணம். மூணாவது காரணமாக சொல்லுவாங்க, அல்லாஹு தாலா பூமியை வந்து எப்போதுமே மட்டப்படுத்தி தான் பேசுவான். பூமிங்கிறது என்ன? ஹியத் துன்யா, அதுதான் உலகம். லம் யுதுக்கிரி துன்யா இல்லா முகல்லலன் லஹா, அல்லாஹு தாலா அதை குறைவுபடுத்தியே தவிர எங்கேயும் சொன்னது கிடையாது. எல்லா இடத்துலையுமே அல்லாஹு தாலா அதை கேவலப்படுத்தி சொல்லுவான். எனவே அதை அல்லாஹு தாலா பன்மையாக சொல்லவில்லை, ஒருமையாகவே சொல்கிறான். அதே மாதிரி நம்ம உஸ்தாது நமக்கு பாடம் நடத்தும் போது சொல்லி தந்தாங்க. அது நான்காவது கருத்தாக நான் பதிவு செய்கிறேன்.
மிஸ்பாஹி மதரசாவில் இருக்கக்கூடிய அப்துல் காதர் ஹசரத் மன்பை அழகான ஹசரத் நமக்கு தப்சீர் நடத்தும் போது இதனுடைய விளக்கத்தை சொல்லி தந்தாங்க. வானம்ங்கிறது அல்லாஹ் பன்மையாக சொல்கிறான், பூமிங்கிறது ஏன் சொல்லப்படலை அப்படின்னா, ஒவ்வொரு வானத்துக்கு மத்தியிலையும் வந்து இடைவேளைகள் அதிகம். ஹம்சுமியத்தி ஆம், 500 வருடங்கள் ஒவ்வொரு வானத்துக்கு மத்தியில் கேப் உண்டு. ஆனால் பூமிக்கு மத்தியில் அப்படி கிடையாது. ஒவ்வொரு பூமியும் அடுத்தடுத்த பூமியோடு எப்போதுமே சேர்ந்தே இருக்கும். எனவே அது 7 பூமியாக இருந்தாலும் கூட அவைகளுக்கு மத்தியில் இடைவெளி இல்லாததினால், அது ஒட்டி இருக்கிறதுனால அது அல்லாஹு தஆலா ஒரே பூமியை போன்று வர்ணித்து சொல்கிறான் அப்படின்னு ஹசரத் அவர்கள் அழகாக நமக்கு சொல்லித் தருவாங்க. அல்லாஹு தஆலா இதை கொண்டு நமக்கு குர்ஆனுடைய விளக்கத்தை தருவானாக. அல்ஹம்துலில்லாஹ்.